நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் அருகே காமாட்சிபுரம் சென்டெக் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் 4 கால பூஜைகள், மங்கள வாத்தியம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சேவித்தல், விஸ்வேச்சனர் பூஜை, வர்ணகலச பூஜை, வாஸ்து ஹோமம், குடும்ப அலங்காரம், துவாரபாலகர் பூஜை, ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் ஓத நடைபெற்றது. இதையடுத்து இன்று காலை கடம் புறப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியார்கள் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கு காமாட்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை பெரிய தம்பி நாடார், சின்ன தங்கம்மாள் குடும்பத்தினருக்கு பாத்தியப்பட்ட விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ். முகமது இஸ்மாயில்.